நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் சமீபத்தில் ரஜினிகாந்தை சந்தித்து பேசினார். முன்னதாக ரஜினிகாந்த் அரசியலுக்கு வருவதாக கூறிய போது ரஜினியை மிகவும் மோசமான வார்த்தைகளால் விமர்சித்த சீமான் திடீரென போயஸ் கார்டனில் உள்ள ரஜினி இல்லத்தில் சென்று அவரை சந்தித்து அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தினார். அதாவது நடிகர் விஜய் அரசியல் கட்சி ஆரம்பித்த நிலையில் முதலில் அவருக்கு ஆதரவு கொடுத்த சீமான் பின்னர் அவரை கடுமையான வார்த்தைகளால் விமர்சித்து வருகிறார். இந்த நிலையில் விஜய் கட்சி ஆரம்பித்ததால் தற்போது நாம் தமிழர் கட்சியிலிருந்து பலர் விலகி விஜய் கட்சியில் இணைந்து வருவதாகவும், கிட்டத்தட்ட பல வருடங்களாக தான் சேர்த்து வைத்த மரியாதை எல்லாம் விஜயால் காலியாகிவிடும் என்ற பயத்தால் தான் சீமான் ரஜினிகாந்தை சந்தித்ததாக தற்போது ரஜினிகாந்தின் ஆதரவாளர் ஒருவர் கொடுத்த பேட்டியில் கூறியுள்ளது பெரும் பரபரப்பையும் அதிர்வலையும் ஏற்படுத்தியுள்ளது. அதாவது ரஜினிகாந்தை சந்தித்த சீமான் அவருடைய காலில் விழுந்து விஜயை எனக்கு ஆதரவாக செல்ல சொல்லுங்கள், இல்லை என்றால் என்னுடன் கூட்டணி அமைக்க சொல்லுங்கள் என்று கூறியுள்ளாராம். விஜய் என்னை கவனிக்காமல் அரசியல் செய்வதால் என்னுடைய அதிகாரம் மற்றும் அங்கீகாரம் ஆகியவற்றை இழக்கச் செய்வதாக இருப்பதாக சீமான் கூறியுள்ளார். விஜயிடமிருந்து என்னை காப்பாற்றுங்கள் என்று கூறி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் காலில் சீமான் விழுந்துள்ளார். அவர் ரஜினியை பேசிய பேச்சுக்கு போயஸ் கார்டன் பக்கம் கூட அவரை விடக்கூடாது. ஆனால் மானங்கெட்டு போய் சீமான் ரஜினியின் காலில் விழுந்தார். கடந்த 15 வருட காலத்தில் நான் சேர்த்து வைத்திருந்த எல்லா கூட்டத்தையும் விஜய் தன் பக்கம் இழுத்துக் கொள்கிறார். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை எதிர்த்தவர்கள் எல்லோரும் அவரின் காலில் விழுந்ததுதான் வரலாறு. இந்த சீமான் விதிவிலக்கு கிடையாது என்று அவர் கூறியுள்ளார். மேலும் அவர் மானங்கெட்டு போய் சீமான் ரஜினியின் காலில் விழுந்தது விஜயிடமிருந்து என்னை காப்பாற்றுங்கள் என்று கெஞ்சியதாக அவர் கூறியது தொடர்பான வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாகி பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.